சந்தோஷமான காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினத்தை நீங்கள் ஸ்பெஷலான புத்திசாலித்தனத்தையும் உங்களை சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமைகளையும் நீங்கள் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கான ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை செய்தால் அதிர்ஷ்டங்கள் இன்னும் பெருகும், எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் 4ஆம் தேதிங்க, செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 19ஆம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு நவமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியையும் ராசி அதிபதியும் குரு பார்வையை பெறுகிறது. இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை அதிகமான நல்ல நன்மைகளை நமக்கு தருங்க. சந்திர பகவான் இன்றைய தினம் 5ஆம் இடத்தில் viruchikam ராசியில் அமைந்துள்ளார். இதுவும் மிகச்சிறப்பான ஒரு யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நல்ல சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது நேரத்தை நீங்கள் சிறப்பாக செலவிட்டீங்க அப்படின்னா அர்த்தமுள்ள விஷயங்களை செய்வதன் மூலமாக உங்களது சக்திகளை செலவிடுவதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினத்தை மிக மிக பொன்னான தினமாக நீங்கள் மாற்றிக்க முடியும். எனவே காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்கள் யாராவது உங்ககிட்ட வந்து பெரிய தொகையை கடனாக கேட்டால் உங்களுக்கான நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் அதை கொடுப்பதை குறித்து யோசிக்கலாம். இன்றைய தினம் உங்களது உணர்வுபூர்வமான பிரச்சனைகள் வீட்டில் ஏதாவது இருந்ததுன்னா அதை தீர்க்கிறதுக்கு உங்களது புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய சமாதானப்படுத்தக்கூடிய திறமையும் நீங்கள் பயன்படுத்துங்கள் நண்பர்களே. இப்பொழுது திருமணங்கள் உங்களது வீட்டில் உறுதியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. பெரிய அளவுல நல்ல நன்மைகள் இருக்குங்க. சுலபமா உங்களது காரியங்கள் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மாணவர்களுக்கு இன்றைய தினம் பொன்னான நாளுங்க. நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமாக கிடைக்கும். உங்களது படிப்புல இன்னைக்கு நீங்க அதிக மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கே உங்கள் மீது ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நீங்கள் அதிகமான நல்ல ஒரு ஆர்வத்துடன் கல்வியில் ஈடுபடுவீர்கள். இன்றைய தினம் கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்திக் கொள்ள ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல உதவிகள், தேவையான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில மிக மிக சந்தோஷமான ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையிலேயே நீங்கள் பேரின்பத்துல மூழ்கக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபீல்டு அதை பாதிக்காம நீங்க பாத்துக்கோங்க. ஒருவேளை நீங்க மாணவர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களது மனசுல காதல் தொடர்பான எண்ணங்களை அதிகரித்து நீங்கள் அளவு பண்ண வேண்டாங்க. உங்களுக்கான சிறப்பான சூழ்நிலைகள் கல்வியில இருக்கிறதுனால அதுல இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நேரத்தை வீண் பண்ணாம மாணவர்கள் இன்றைய தினம் நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாகவே இன்னைக்கு கடகராசி நண்பர்கள் நேர மேலாண்மையை மேற்கொள்வதன் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகளை பெற முடியும். சக்தி மிகுந்த உங்களது சக்தியை நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக செலவிடுங்கள். தேவையில்லாத விஷயங்கள், உங்களுக்கு பிரச்சனைகள் தரக்கூடிய விஷயங்களை ஈடுபட்டு நீங்கள் இன்றைய தினம் சக்தியை வீணடிக்க வேண்டாம் நண்பர்களே. மாணவர்களுக்கு இப்பொழுது பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது உங்கள் கல்விக்காக நீங்கள் பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் நீண்ட நேரம் பேச விரும்பிய ஒருவரிடமிருந்து சில தொலைபேசி அழைப்புகள் வர உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனவே பழைய நினைவுகள் அந்த தொலைபேசி அழைப்புகள் மூலமாக உங்களுக்கு புதுப்பிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை உங்களை அன்போடு பார்த்துக் கொள்வார். அதன் மூலமாக இந்த உலகத்திலேயே சிறந்தவர் நாம் தான்ங்கிற உணர்வை இன்னைக்கு உங்கள் இல்வாழ்க்கை மூலமா நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சியை நீங்கள் இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்களை நம்ம அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் தினசரி டைமுக்கு மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையும். எங்களுக்கு மாபெரும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. மறக்காம நமது சேனலில் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வீடியோவில் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டன் கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. கோல்டு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 4 நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேர மேலாண்மை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நேர மேலாண்மையுடன் உங்களது காரியங்களை நீங்கள் செயல்படுத்துவது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். அப்படின்றதுனால கண்டிப்பாக நேர மேலாண்மையை இன்றைய தினம் மனதில் கொண்டு நீங்கள் இன்றைய தினம் வேலை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் குறைவாக காணப்படுங்க. இன்னைக்கு உங்களுடைய ஆர்வத்தை நீங்க அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் காரியங்களில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா சில விஷயங்களை நீங்க மேற்கொள்றது ரொம்ப அவசியம். உங்களது காரியங்களை நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருந்தாலும் ஆடம்பரமா செலவு செய்யறதை இன்னைக்கு தவிர்த்து விடுவது நல்லதுங்க. அப்படி செலவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய சேமிப்புகள் கண்டிப்பாக குறைந்து விடும். எனவே ஆடம்பரமா செயல்படாம சேமிப்புல இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக ஈடுபாடு கொள்ளுங்கள். ஆனா இன்னைக்கு முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப நாளா யோசிச்சு வச்சிருந்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எனவே உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான மனநிலை காணப்படுங்க. இன்றைய தினம் மனசுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக தேவைங்க. மனதில் உற்சாகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மன தெளிவு உண்டாகுங்க. குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு உயர்கல்வி தொடர்பான செயல்பாடுகளை நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இன்றைய தினம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. சோம்பலை ஒழித்து உற்சாகமாக நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. லைக் பட்டனை தட்டி விடாம இந்த வீடியோ நீங்க எண்டுக்கு கொண்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களது ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வேண்டும். ஸோ அதை நாங்கள் டார்கெட் வச்சிருக்கோம். அது உங்கள் சப்போர்ட் இல்லாமல் என்னால் செய்ய முடியாது. ஸோ மறக்காம நமது சேனல் உங்களுக்கு நமது வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அதுவும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப வேல்யூபிள் ஒன்றுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போயே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துவதன் மூலமாக நாளை முதலே திங்கட்கிழமை rasi palangal முதலே உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் நமது வீடியோ எல்லாத்தையும் rasi palangal எல்லாத்தையும் மிஸ் செய்யாமல் பார்க்க ஏதுவாக அமையும். எங்களுக்கு மாபெரும் ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின rasi palangal திங்கட்கிழமை உங்களுக்கு எப்படி அமைங்கிற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.